குருவே சரணம், குருவே போற்றி, கந்தகுருவே சரணம். சேவற்கொடி வேலவனின் பாதம் தொட்டு வணங்கிவிட்டு இந்த பதிவு. எனக்கு ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகளும் பல கோடி வணக்கங்களும். ஒருவர் எந்த திசையில் பிறந்தாலும் முதல் 20, அதாவது 7 வருடம் கேது திசை என்றாலும் அடுத்து 20 வருஷம் சுக்கிரனோட ஆதிக்கம். அப்போது 27 வயதுக்குள் திருமணம் ஆகவில்லை என்றால் அவர்கள் சுய ஜாதகத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு விதி நடக்கிறதில்ல. இந்த காலத்தில் கண்டிப்பாக அது ஒரு விதியாக நடந்துகிட்ருக்கு. நிறைய பேர் வந்து திருமணம் ஆகாமல் இருக்கிறாங்க. இதுக்கு அந்த 27 வயதுக்கும் ஏதாவது தொடர்பு உண்டா? இயற்கையாகவே ஒருவரோட ஜாதகத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் நல்ல நிலைமையில் இருந்தால், இங்கே சுக்கிரன் சொல்லிட்டு ஏன் செவ்வாயை கொண்டாடுறீங்கன்னா, செவ்வாய் வீட்டில் சுக்கிரனோட நட்சத்திரம் இருக்குது, சுக்கிரனோட வீட்டில் செவ்வாயோட நட்சத்திரம் இருக்குது. இதுதான் அந்த கனெக்டிவிட்டி. இந்த மாதிரி ஒரு விதி இயற்கையிலேயே பொருந்தி வந்திருக்கு. இப்போது ஒருவர் சுய ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் கெட்டுவிட்டால் சீக்கிரம் திருமணம் ஆகிறதில்ல, அதில் ஆகிறதுல தடை தாமதம் இருக்குது. தன் சுய ஜாதகன் ஆய்வின் மூலம் இந்த திருமண தடையை நிவர்த்தி பண்ண முடியும். இந்த 27 வயசுக்குள் முடிஞ்ச அளவுக்கு தள்ளி போடாமல் பார்த்துக்குங்க. அப்படி தள்ளி போச்சுன்னா திருமண தடை வரும். இயற்கையாகவே அது நல்லா இருக்கிறவங்களுக்கு திருமணத்தை கிடச்சிரும். இந்த நான் அதை படிக்கிறேன் இது படிக்கிறேன்னு சொல்லி ரொம்ப டிஸ்டன்ஸ் வச்சு படித்து அந்த திருமண வாழ்க்கையை கெடுத்துக்க வேண்டாம். திருமணத்துக்கு அப்புறம் படிக்கலாம். சில பேர் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அவங்க சுயஜாதகத்துல இருந்துன்னா கண்டிப்பாக அவங்க நல்லா படிப்பாங்க. 27 வயதுக்குள் சுக்கிரனின் ஆதிக்கம், மறைமுக சுக்கிரனின் ஆதிக்கம் திருமண தடையை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறது. செவ்வாய் சுக்கிரன் நினைவு, இதுதான் காரணம். செவ்வாயும் சுக்கிரனும் அவர் ஜாதகத்தில் கெட்டுவிடக்கூடாது. கெட்டால் 27 வயதுக்குள் திருமணம் ஆகாது. ரொம்ப லேட்டாக திருமணம் ஆகுது. இல்லைன்னா திருமணமே ஆகாமல் ஒரு பிரச்சனையை கொடுத்துட்ருக்கு.